2021 Duke 250. Okay, நல்லா பாருங்கள். 16 மாடலு டிஸ்கவரு, LOW BUDGET தான். எல்லாம் 30 ரூபா லைனில் சொல்கிறாங்க. எனக்கு அவ்வளோலாம் எனக்கு வேணாம். எனக்கு இந்த வண்டி ஒரு 25 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும். டீலருக்கு தான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன். வாங்க, முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துட்றேன். ஓகே, எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த கலர். இந்த டயர் கீர் எல்லாமே நல்லா ஓடி இருக்கு. வாங்க, நான் ரியாஸ் பேசுகிறேன். APM auto கன்சல்டிங்லேருந்து பேசுகிறேன். திருச்சி பட்டாபிராமன் தெருவில் இருக்குது நம்மளோட கடை. பார்த்தீங்கன்னாக்கா வண்டி எல்லாமே பெரிய பைக் தான் வச்சுருப்போம். LOW BUDGET எதுவுமே நாங்கள் வியாபாரம் பண்ணுறதில்ல. எல்லாமே பெரிய பைக் தான். பாருங்கள், வாங்க பார்ப்போம். APM auto consulting ஜிஹெச்லேருந்து சும்மா ஒரு அரை கிலோமீட்டர் தான் இங்கே இருக்குது. அரை கிலோமீட்டரில் இருக்குது. வாங்க பார்ப்போம். ஓகேங்களா? இது வந்து ஹண்ட்ரு 2023 போன மாதம் வண்டிங்க ப்ரோ. வண்டி தெளிவாக இருக்குங்க ப்ரோ. வண்டி வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. வெறும் 300 சில்லறை தான் ஓடி இருக்குது. வண்டியெல்லாம் குவாலிட்டியாக இருக்குது. வாங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? 2023 1.90 கேட்டுட்ருக்கேன். வாங்க நேரில் வாங்க, 1.85 ஃபைனலாக தரேன். ஓகேங்களா? இன்னும் நேரில் வாங்க, ஏதாவது கொஞ்சம் குறைச்சி பார்த்து பண்ணித்தரேன். ஓகேங்களா? மற்றவங்க மாதிரி நம்ம வியாபாரம் பண்ண மாட்டோம். கரெக்டாக இருக்கும் நம்மளோட வியாபாரம் எல்லாமே சூப்பராக இருக்கும். வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். புல்லட்டு 2019 மாடலு. இந்த கலர் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த ஃபேவரட்டான கலர் எல்லாத்துக்குமே. ஓகேங்களா? சிக்னேச்சர் இந்த வண்டி பேர். ஓகேங்களா? சொல்லுவாங்க எல்லோரும் சிக்னேச்சர் தான் சொல்லுவாங்க. இந்த டயர் ஈர் இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்குது. டயரு மேனி வெறும் 20,000 தான் ஓடி இருக்கு வண்டி. நேரில் வாங்க. நான் 178 சொல்லிட்டு இருக்கேன். நேரில் வாங்க, ஏதாவது ஃபேவராக பண்ணித்தரேன். அதுக்கு இதெல்லாம் ரொம்ப குறைக்க முடியாது. இதெல்லாம் வந்து ரொம்ப காசு கிடைக்கவே மாட்டேங்குது. BS4 வண்டி டிமாண்டு, செம்ம டிமாண்டு, கிடைக்கவே மாட்டேங்குது. வாங்க அடுத்து பார்ப்போம். 2018 மாடலு. ஓகேங்களா? 2018 இது ஒயிட் கலர் பார்த்துக்கோங்க. வண்டி தெளிவாக சுத்தமாக டயர் கீர் இன்ஜின் எல்லாமே செம்மையாக வச்சுருக்கேன். ஓகேங்களா? 1.55 கேட்டுட்டு இருக்கேன். நேரில் வாங்க, ஏதாவது பார்த்து ஃபேவராக பண்ணித்தரேன். ஓகேங்களா? எல்லாமே சிங்கிள் ஓனர் தான், டபுள் ஓனர் எதுவுமே வராது. அவன் என்கிட்ட இருக்க வரையும் ஃபைன் இருந்தாலும் கழிச்சு கொடுத்துறேன். ஓகேங்களா? வாங்க 2021 டியூக்கு 250. ஓகேங்களா? இன்ஜின் டயர் கீர் எல்லாமே செம்மையாக இருக்குது. பேட்டரி மட்டும் கொஞ்சம் டவுனாக இருக்குது. புது பேட்டரி கூட போட்டு கொடுத்துறேன். 2.10 சொல்லிட்டு இருக்கேன். நேரில் வாங்க, ஏதாவது 2 ரூபானா அனுசரித்து நான் கொடுத்துறேன். ஓகேங்களா? பெஸ்ட்டாக பார்த்து பண்ணித்தரேன். ஓகேங்களா? அடுத்து இருக்கிறது RC 200 2021 2.10 சொல்கிறேன். அதுவும் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் அந்த வண்டி. BS6 வண்டி, தெளிவான வண்டி. டயர் கீர் எல்லாமே நல்லா இருக்கும். 6000 தான் ஓடி இருக்குது. ஷோரூம் பீஸில் வச்சுருக்கேன் வண்டியை. வாங்க, வண்டி பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். 2.10 சொல்கிறேன். அதையும் ஏதாவது ஃபேவராக பண்ணித்தரேன் உங்களுக்கு. ஓகேங்களா? எல்லா வண்டியுமே தெளிவாக இருக்கும் நம்மக்கிட்ட. ஓகேங்களா? ஸ்க்ராட்ச் கீச் எதுவுமே இருக்காது. தெளிவாக வச்சுருக்கேன் வண்டியெல்லாம். வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். அவெஞ்சர் பார்ப்போம். வாங்க, அவெஞ்சர் 2016 17 ரிஜிஸ்டர், 16 17 2 ஓனர் இது. பாருங்கள், வண்டி தெளிவாக இருக்குது. டயர் கீர் இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்குது. கலர் வண்டியில் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லை. தெளிவாக வச்சுருக்கேன். இது கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 30 ஓடி இருக்குது.
கஸ்டமர் வண்டி தான், BHL employee வண்டி. இது வண்டி அவர் வந்து ஆஃபீஸ்க்கும் வீட்டுக்கும் தான் ஓட்டி யூஸ் பண்ணியிருக்காரு, வேறு எதுக்குமே யூஸ் பண்ணல. 2 டயர் MRF tyre போட்டுருக்காரு. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. 2 ஓனர், இப்போயே சொல்லிட்டேன் 2 ஓனரு. இது வந்து 55 ரூபா சொல்லிட்டு இருக்கேன். நேரில் வாங்க, ஏதாவது பார்த்து கம்மி ஃபேவராக பண்ணி கம்மி பண்ணி தரேன். ஓகேங்களா? அடுத்து 2021 200 NS. ஓகேங்களா? பார்ப்போமா? வண்டி ஒயிட் கலர் தெளிவாக இருக்குது பாருங்கள், நீங்களே பாருங்கள். வண்டி தெளிவாக இருக்குது. டயர் கீர் எல்லாமே, டயர்லாம் பாருங்கள் அத்தி புத்த மாதிரி சூப்பராக இருக்கும். ஃப்ரண்ட் டயரை பாருங்கள், செம்மையாக இருக்கும். வண்டி இதுவும் கம்மி கிலோமீட்டர் தான் ஓடி, 8000 தான் ஓடி இருக்குது. BS6 இதுவும் வண்டி வந்து 2021 135 சொல்கிறேன். நேரில் வாங்க, ஏதாவது ஃபேவராக பண்ணி ஏதாவது பண்ணி தரேன். ஓகேங்களா? இன்சூரன்ஸ்லாம் 5 வருஷத்துக்கு கரண்ட்டில் இருக்குது. ஓகேங்களா? 2019 ஜாவா இது. வண்டி தெளிவாக இருக்குது. நேரில் வாங்க. 1.20 கேட்குறேன், அதான் நேரில் வாங்க, ஏதாவது கம்மி பண்ணி பார்த்து எடுத்துக்கு போங்க. ஓகேங்களா? ஏதாவது ஃபேவராக பண்ணித்தரேன். இது டிஸ்கவர் 2016 மாடலு. நல்லா பாருங்கள், 16 மாடலு டிஸ்கவரு, LOW BUDGET தான். எல்லாம் 30 ரூபா லைனில் சொல்கிறாங்க. எனக்கு அவ்வளோலாம் எனக்கு வேணாம். எனக்கு இந்த வண்டி ஒரு 25 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும். ஓப்பன் எனக்கு காஸ்ட்டே 24 ரூபா, 1000 ரூபா கிடச்சா போதும்னு உரி விட்டு போயிடுவேன். ஓகேங்களா? வாங்க அடுத்து அப்பாச்சி 2009 மாடல். வண்டி தெளிவாக இருக்குது, எந்த குறையும் இல்லை. டயர் கீர் இன்ஜின் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து நான் 20 ரூபா சொல்லிட்டு இருக்கேன். நேரில் வாங்க, ஒரு 18 ரூபானா கொடுத்துருவேன். ஓகேங்களா? வண்டி தெளிவாக இருக்குது. அப்பாச்சி இன்ஜின் பக்காவாக இருக்கும். மெயின் சின்ன சின்ன வேலை இருக்கும். நான் டீலருக்கு தான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன். வாங்க, முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? வாங்க 2019 அக்சஸ் 60 ரூபா சொல்லிட்டு இருக்கேன். 2019 அக்சஸ் 60 ரூபா சொல்லிட்டு இருக்கேன். டயர் கீர் எல்லாமே நல்லா இருக்குது. சில்வர் கலரு, வண்டி குவாலிட்டியாக இருக்குது. திருச்சி நம்பரு 6088. ஓகேங்களா? வண்டி நம்பரு தெளிவாக இருக்குது. வண்டி சூப்பராக இருக்குது, எந்த குறையும் இல்லை. டயரு இன்ஜின் மேனி சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் தான் இருக்குது. வாங்க எடுத்துக்கலாம், அனுசரித்து தரேன். இது வந்து எவ்வளோன்னா 60 ரூபா சொல்கிறேன். வாங்க 58 ரூபானா கொடுத்துட்றேன். ஓகேங்களா? XL 100 2019 model 40 ரூபா சொல்கிறேன். 38 ரூபானா உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? வண்டி தெளிவாக இருக்குது. டயர் கீர் இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்குது. இந்த வண்டியில் நம்மள்ட்ட இருக்க எல்லா வண்டிக்குமே எல்லா வண்டியும் தெளிவாக வச்சுருப்போம். 1 2 குறை இருந்தால் கூட அதை நான் செஞ்சு கொடுத்துறேன். ஓகேங்களா? சின்ன சின்ன வேலை இருந்தாலும் நான் பண்ணி கொடுத்துட்றேன். வாங்க அடுத்து பார்ப்போம். வாங்க எம்டி இந்த லைன்லேயே பட்டாபுரம் தெரு தான். அது லைன்லேயே யார்ட்டுமே கிடையாது வண்டி. வண்டி செம்ம கலரு, மூவிங் கலரு, எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த கலரு. இந்த டயர் கீர் எல்லாமே நல்லா ஓடி இருக்கு. ரெண்டு வண்டியுமே 12,000 ஓடி இருக்கு. வண்டி தெளிவாக வச்சுருக்கேன். புது வண்டி 2023 ரெண்டுமே. ஓகேங்களா? இது மட்டும் 2022 23 ரிஜிஸ்ட்ரேஷன். இது 2023 பக்கா 23. இது வந்து 1.80 சொல்லிட்டு இருக்கேன். நேரில் வாங்க, ஏதாவது பார்த்து ஃபேவராக பண்ணித்தரேன். 1.80 சொல்லிட்டு இருக்கேன். நேரில் வாங்க, ஏதாவது பார்த்து ஃபேவராக பண்ணித்தரேன். ஆனால் ரொம்ப குறைச்சி கிரைச்செல்லாம் கேட்காதீங்க. ஏன்னா இங்கே வந்து நான் எடுக்கிறதே நானே டாப் ரேட்டில் தான் எடுப்போம். டாப் ரேட்டில் நான் ரொம்ப ஒரு 1000 2000 கிடச்சா போதுன்ட்டு வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? வண்டி எல்லாமே தெளிவாக வச்சுருக்கேன். பாருங்கள், நீங்களே பாருங்கள். வண்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. எந்த குறையும் டயர் கீர் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டி மூவிங் கலர் யார்ட்டையும் கிடைக்காது. நானே கஷ்டப்பட்டு இந்த வண்டியை ஏலத்துலேருந்து எடுக்கக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதான் சொல்கிறேன். ஓகேங்களா? வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். ஜூபிட்டர் இருக்குது.
ஜூபிட்டர் 2019 மாடலு. நேரில் வாங்க, 60 ரூபா கேட்டுருக்கேன், 58 ரூபானா கொடுத்துருவேன். வண்டி குவாலிட்டியாக இருக்குது, ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. டயர் கூட ஒரு டயர்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. வண்டி தெளிவாக இருக்குது, குவாலிட்டியாக வச்சுருக்கேன். நேரில் வாங்க, எதாவது பார்த்து ஃபேவராக பண்ணித்தரேன், பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். APM auto கன்சல்டிங்கை பொறுத்தவரையும் எப்போதுமே பெஸ்ட்டாக தான் இருக்கும். மற்றவங்க மாதிரிலாம் நான் சொல்ல மாட்டேன், கரெக்டாக பண்ணி கொடுத்துறேன். எதாக இருந்தாலும் ஃபேவராக பண்ணித்தரேன், கஸ்டமர் ஃபேவராக பண்ணித்தரேன். எதாக இருந்தாலும் நான் அது நீங்கள் திருப்பி ஒரு மாதம் எடுத்துகிட்டு போயிட்டு தம்பி வேணாப்பா அப்படின்னா ரிட்டன் கூட நானே எடுத்துக்குவேன். இது எல்லாமே உங்களுக்கு பண்ணித்தரேன். வண்டியில் ஆனால் ஒரு குறை இருக்காது. நம்ம வண்டியில் எதுவுமே தெளிவாக வச்சுருக்கேன் எல்லா வண்டியுமே.